ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாக்கியலட்சுமி பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமியில் வந்துட்டு பாட்டி பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கா. காமெடி பண்ணாதடா, ஓரமாக போடான்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, இவங்க இங்கே இருக்கிறதுன்னு பாக்கியா போட்டு உடைக்க, ஐயோ நான் ஒன்று சொல்கிறேன் அவன் ஒன்று சொல்கிறான், இதெல்லாம் தேவையாடா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு கோபி உள்ளே போயிடுங்க உள்ளே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மயுவையும் நம்ம ராதிகாவையும் சொல்லிட்டாங்கங்க. சொன்னதுக்கப்புறமா இவங்க ரொம்ப தேங்க்ஸ்ன்னு கண்ணால் சொல்லுறேன்னு நன்றியை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. யாருக்கு? நம்ம பாக்கியாவுக்கு தாங்க. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு அப்படின்னு பாட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. டே உடல முடியலடாமா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கண்ணால் நன்றி சொன்னதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் ரூமுக்கு கிளம்புங்க அப்படின்னாச்சு. பாட்டி ஒரு பக்கம் படுத்தி எடுக்கிறாங்க. யாரை? நம்ம பாக்கியாவை. நம்ம செல்லியும் கூட உட்காந்து கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து நீ பண்ணாத வேலையெல்லாம் தான் பண்ணுறே அப்படின்னு சொல்ல பாட்டி கம்முனு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த டைம் பார்த்து கோபி வந்து நன்றி சொல்ல, நான் ஒன்றும் ஓசியில் உங்களை இருக்க வைக்கல, எனக்கு தேவை வாடகைன்னு சொல்லிட்டாங்க. நீ கோபிக்கிட்டே வாடகை கேட்குறியா அப்படின்னு கேட்குறியான்னு 7 கேள்வி கேட்குறாங்க. ஏம்மா முடியலம்மா பாட்டி, நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது பாட்டி, இது இப்போது யாரோட வீடு? baakiyalakshmi இல்லம். அப்போ நான் வாடகை கேட்க தானே செய்வேன். ஒரு நாளைக்கு 1300 ரூபா கொடுங்க, மாதத்துக்கு எவ்வளோ நீங்களே கணக்கு பண்ணி மொத்தமாக கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஓகே ஓகே ரொம்ப நன்றி பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டுமா, அப்படியே உடம்பு சரியில்லாத மாதிரி நடிச்சாங்க. ஒரு நடிப்பு நம்ம கோபி சார், ஐயோ அதில் மயங்கிட்டாங்க. எதுக்குப்பா அப்படி நடிச்சாங்கன்னு செல்வி கேட்க, பாட்டியை சமாளிக்க வேற வழி இல்லையேன்னு அவர் நடிச்சிருக்காரு. இது தெரியலையா, பாட்டிக்கும் பியூட்டிக்கும் இடையில கடந்து சின்னப்படுறதையே வேலையா போயிடுச்சேன்னு கோபியோட ரியாக்ஷன் இருக்கு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அதுக்கப்புறம் ராதிகா வந்து உங்களுக்கு நாங்கள் தொந்தரவாக இருக்கோம், எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்கிறாங்க. செல்வி அந்த டைம் பார்த்து உங்களுக்கு நீங்கள் தொந்தரவுலாம் இல்லை, நீங்கள் இருந்தது தான் ரொம்ப நல்லதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆமாங்க, மறுபடியும் பிடிச்சி ஏழரை நாட்டு சனியை உள்ளே விட்டுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அந்த ரியாக்ஷன் அந்த